வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் எங்கள் வீட்டில் பார்க்கலாமா? இன்றைக்கி பேரண்டை தாங்க செய்ய போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் இல்லைங்க, மாதத்தில் ஒரு நாள் கூட செய்யறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இது அவ்வளோ எலும்புக்கு நல்லது. அதுவும் கர்ப்பப்பை எடுத்த லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பெரண்டைங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாச்சும் சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க அப்படின்னு தான் டாக்டர் எனக்கே சொல்லி விட்டாங்க. ஆனால் எங்கெங்க டைம் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. எதுனா ஒன்று செய்கிறோமா, வேலையை பார்ப்போமா, முடிச்சிருவோமான்னு தான் தோணுது. இது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பொருள். நம்ம மூதாதையர்கள், நம்ம முன்னோர்கள்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கேட்டு பாருங்கள், இதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாரும் ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் சாப்பிட்றீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். இதை பறிச்சுக்கிட்டு போயிட்டு அப்படியே க்ளீன் பண்ணுறது எப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கை அரிக்குதுன்றதுக்காக இதை க்ளீ இதை வந்து வாங்கி செய்யவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இதை ஈஸியாக க்ளீன் பண்ணிவிடுவேன். என்ன பண்ணலான்னா, நீங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டு ஜன்னல் மேலே வரைக்கும் ஏறி போயிருக்கு. கையில் எண்ணெய் இல்லை நெய் பூசிக்கோங்க. பூசிட்டு இதை க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கை அரிக்கவே அரிக்காது. ஒரு கொடி இழுத்தா எல்லா கொடியும் வருது. அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இது போதும் இன்றைக்கி சமையலுக்கு, இது போதும். பாருங்க, நல்லா இருக்கா? இவ என்னோட தோழி. ஹாய், இரு, தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இங்கே இல்லைண்ணா. ம் எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு. அப்படியே பசுமாட்டை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அவ வாலை தொட்டு ஒரு கும்பிடு போட்டுக்கோங்க, அது அவ்வளோ நல்லது. இவன் என்னோட தோழன், என்னோட பையன் சிண்டு, ரெண்டாவது பையன். என்ன கண்ணா, வா உள்ள வா உள்ள வா. எனக்கு பிரண்டை துவையல் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் பொரியல் பண்ண போகிறோங்க. முருங்கைக்காய் அவ்வளோ நல்லதான். இந்த முட்டி வலிலாம் வருது பார்த்தீங்களா, முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே, அதுக்கெல்லாம் முருங்கைக்காய் நல்லதாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு மிஷினுக்கு சைக்கிளுக்கெலாம் ஆயில் போடுறோம் இல்லைங்க, வண்டிக்கெல்லாம், அந்த மாதிரி இந்த முருங்கைக்காவோட அந்த அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து முட்டிக்கு நல்லதான். முட்டியில் வந்து ட்ரை ஆகிடுது, எலும்பு தேய்மானம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இது நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. எங்கள் பாட்டி சொன்னது தான் நான் சொல்கிறேன். இது நிஜமா இல்லையான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் விளையுது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இதை நாங்கள் செஞ்சுருவோம். இது வாழ்வு அப்படின்னுவாங்க முருங்கைக்காய். அதில் செய்யும்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு சீசன் டைமில் என்னென்ன காய்கறி என்னென்ன பழம் கிடைக்குதோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும், நம்ம உடம்புக்கும் அது நல்லது இல்லைங்களா? அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு, சுற்றி சுற்றி இருக்கிறத வச்சு சமையல் நிறைய பண்ணிவிடுவேன் நான். எங்கள் பசங்க திட்டுவாங்க, எப்போ பாரு இதையே செய், உனக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னுவாங்க. அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? இதெல்லாம் கடையில் போய் வாங்கணுன்னா எவ்வளோ ரேட்டு சொல்லுங்கள் நீங்கள். ஆனால் இது வந்து மருந்துலாம் போடாமல் இயற்கையாக நம்ம வீட்டில் விளையிறது தானே. அதனால் இதை நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது தானே. குழந்தைங்களுக்கு புரிய மாட்டேங்குது, பரவாயில்ல, அவங்க வளர வளர புரிஞ்சுக்குவாங்க. அதனால் நம்ம வீட்டில் என்னென்ன விளையுதோ அதை முதல்ல நம்ம சாப்பிடுவோம்.
நிறைய இருக்குதுன்னா மற்றவங்களுக்கும் கொடுப்போம், நல்ல விஷயந்தானே. இது எங்கள் வீட்டு மாடியில் ஈஸியாக பறிக்கிற மாதிரியே இருக்குது. கீழே வந்து அந்த பக்கம் சாஞ்சிடுச்சு மரம், ஃபுல்லாக இழுத்து கட்டி வச்சுருக்கேன். ஆனால் தெருவில் பாருங்கள், நின்று பறிக்கிற அளவுக்கு நிறைய காய் இருக்குது. மாடுலாம் எட்டி எட்டி சாப்பிட்டுட்டு போகுது இந்த காயெல்லாம். சரி, இன்றைக்கி சமையலுக்கு இவ்வளோ முருங்கைக்காய் போதும். பொரியல் தான் பண்ண போகிறேன். எப்படியும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. என் பையன் சாப்பிடுவான், என் பொண்ணு இப்போல்லாம் எல்லா காய்கறியும் சாப்பிடும், இப்போ அது சாப்பிட மாட்டேங்குது. சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பசங்களா கேளுங்க கேளுங்க. முருங்கைக்காய் வந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஒன்று. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகியும் திருமணம் பண்ண கொ பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த முருங்கைக்காய் அம்மா கொடுத்துருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள் பசங்களா, தின்னு இருக்க மாட்டீங்க. இதெல்லாம் தின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாரிசு டக்கு டக்குன்னு பிறந்துடும். முருங்கைப்பூ, முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிடுங்க. உயிரணுக்கள் வந்து அதிகமாகுமா, சாப்பிடுங்க பசங்களா. எங்கே கிடைச்சாலும் முருங்கைக்காயை வாங்கிட்டு போங்க, சாப்பிடுங்க. உங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது, முட்டு வலிக்கெலாம் நல்லதான் இந்த பரண்டையும் இந்த முருங்கைக்காயும் எப்போ கிடைச்சாலும் சாப்பிடுங்க. சூரிய பகவான் சூப்பராக வராரா? காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டிருக்கேன். மந்திரம்லாம் தெரியணும்னு இல்லைங்க, கையை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்கி ஸ்ட்ரைட்டாக நின்று சூரிய பகவான்கிட்ட எது வேண்டிக்கிறீங்களோ நடக்குங்க. என்ன சின்டோ, எங்கள் வீட்டு பசங்களுக்கு பிரண்டை செஞ்சால் ஜாலியாக சாப்பிட்ருவாங்க. என் பையன் பிரண்டையா, ஓகே ஓகே சூப்பர் அப்படின்ட்டுருவான். டிஃபனுக்கும் நல்லா தான் இருக்கும், ஆனால் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும் பிரண்டை துவையல். ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய பேர் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இதை தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க யாரும் என்ன திட்டாதீங்க. Okay, have a nice day.